ஒரு குட்டி பாய் இவ்வளோ பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸ் தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? How jolly you ஆர்ன்ற மாதிரி.
இப்போ ஸ்க்ரீன்ஸில் நடிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆ
எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாகவும் இருக்குது. ப்ளஸ் என்னை எல்லாரும் பாராட்டுறாங்க.
ஆ
ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு யாராவது என்னை பாராட்டினாங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அது எல்லா கிட்ஸுக்குமே இருக்கும், எனக்கும் அந்த மாதிரி தான். எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன்.
கண்
டானா தெரியும் அங்கே தான் வருவீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த இதா கவு அம்சா டைலாக்.
ஆ பண்றீங்களா அது? ஆ சரி ஓகே. ஆ ஆம்ஃபா ஆ ஆம்
இதா கவு அம்சா தெரியாம பண்ணிட்டான். என்ன தெரியாம பண்ணிட்டான்? நான் வல்ல மல்ல கப்பட்டை நிக்க வச்சா இப்படி விளாண்டுக்க என்ன ஆஃபா?
ஆம்ஃபா
நீ திங்கா சோறு என்ற வேர்வேடா,
நான் திங்கது திஃபம்பா.
அதுவும் என் காசு தான்ப்பா. சிங்கப்பூர் சலூன்ல வந்து நல்ல ஃபன்னியான டைலாக் இருக்கும்.
ம்
அது என் ஃப்ரெண்ட் வந்து சைக்கிளில் வந்துட்டு இருக்கப்போ அவரோட அந்த க்ரஷ் வந்து கிளம்பி போயிட்டான உடனே அவன் சோகத்தில் இருப்பான்.
ம் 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 ம்
நான் சொல்லுவேன் இந்த மாதிரி, அச்சச்சே சோன் பப்படி போச்சே அப்படின்னு. அப்போ அவன் திரும்பி ஒரு லுக் விடுவான் பாருங்க, அது எனக்கு தான் தெரியும்.
ஹலோ my dear people, நான் உங்கள் விஜய் ஜிவி பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு என் கூட யார் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சினிமா இருக்க இந்த ஒரு இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன்ற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஆர்வமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்துட்டு நம்மளோட சைல்டு ஆர்டிஸ்ட்னு ஒரு விஷயம் நம்ம போனீங்கன்னா வந்து அவங்களோட விஷயமே ஒரு மாதிரி க்யூட்டாக, அவங்களோட ஆக்டிங் லெவல்ஸே வந்து ஒரு மாதிரி ப்ரில்லியண்ட்டாக வேற லெவலில் இருக்கும் இல்லையா? என் கூட இன்னைக்கு யார் இருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அவர் பண்ண படங்கள் அது அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் அண்ட் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் ஒரு இருக்காரு. நாளைக்கு ஒரு பெரிய ஸ்டார் கூட தான் நான் இன்னைக்கு இருக்கேன். வணக்கம் அக்ஷய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ.
ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு குட்டி பாய் இவ்வளோ பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸ் தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? How jolly you ஆர்ன்ற மாதிரி.
இப்போ ஸ்க்ரீன்ஸில் நடிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆ
எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாகவும் இருக்குது. ப்ளஸ் என்னை எல்லாரும் பாராட்டுறாங்க.
ஆ
ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு யாராவது என்னை பாராட்டினாங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அது எல்லா கிட்ஸுக்குமே இருக்கும், எனக்கும் அந்த மாதிரி தான். எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன்.
கண் கண்டிப்பாங்க. எங்களுக்கெல்லாம் வந்துட்டு வந்து நிறைய பேர் மோட்டிவேஷன் பண்றதை விட நம்ம பேர் வந்து you two குட்ரான்ற விஷயம் சொல்றது நம்மளுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா?
ம்
ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அக்ஷய்? என்ன வந்துட்டு இப்போ நார்மலாக போயிட்டு ஸ்கூல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை எப்படி அதெல்லாம்?
ஸ்கூல்ஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அண்ட் ஷூட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
ம்
மாற்றி மாற்றி அப்படியே ஸ்விட்ச் பண்ணி போயிட்டுருக்கோம்.
ஓகே, எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க நீங்கள்?
நான் நைன்த்.
Ninth standard. Ninth ஸ்டாண்டர்ட்ல தான் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன். நம்ம பையன் பார்த்தீங்களா வேற லெவலில் வந்துட்டு அட்டகாசம் பண்றாரு. ஓகே, இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? உங்களுக்கு எந்த படம் வந்துட்டு ரொம்ப ஈர்த்த ஒரு விஷயம், இந்த படத்துல தான் வந்துட்டு ஹெவியா கம் அவுட் பண்ணன்றனா அது என்ன திரைப்படம்?
அந்த திரைப்படம் இன்னும் வரவில்லை, கூடிய சீக்கிரம் வரும்.
வரவில்லை, கூடிய சீக்கிரம் வரும்.
பேரும் வேணா சொல்லுகிறேன்.
ஓகே, அப்போ அது ஒரு ஏதோ பெரிய ஒரு சீக்ரெட் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
சீக்ரெட்லாம் இல்லைங்க, அது ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
ஏஆர் முருகதாஸ் சாரோட மூவியில்.
ஓகே
அந்த மூவியில் வந்து சிவகார்த்திகேயன் சாரோட ஸ்மால் ஏஜ் ரோல் பண்ணிகிட்ருக்கேன்.
okay very good. Okay, ஒரு பெரிய நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன் சாரோட இப்போ செகண்ட் மூவி நீங்க பண்றீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
பாத்தியா, வேற லெவல்லாம் ஜாலியா இருக்கு. ஓகே, எஸ்கே ப்ரொடக்ஷனும் அதுவும்
அது எனக்கு தெரியல.
அது தெரியல. ஓகே, எனிவே வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவில வந்து நம்ம அக்ஷய் வந்து பெரிய ஸ்க்ரீன்ல மஜாவை பார்க்க போறோம். ஓகே, ஸ்கூல் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து ஷூட்டிங் இல்லையா? அது எப்படி நீ பேலன்ஸ் பண்ணிருக்க?
இது வந்து ரொம்ப டிப்பிக்கலான ஒரு கொஸ்டின். இது வந்து எப்படின்னா லைக் அது ஒரு பேட்டர்ன் மாதிரி போகும்.
ஆ
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஷூட் முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா I manage I somehow replace பண்ணி டேஸில் படித்து somehow secure to score seventy for about eighty.
ஆ ம் ம் அடடா, ஒரு பக்கம் படிக்கிற பையனாவும் இருக்காரு, ஒரு பக்கம் வந்து ஆக்டிங்ல வேற லெவலா இருக்காரு. சரி, ஓகே, இத்தனை படங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா? வந்துட்டு Don திரைப்படம் இப்போ எடுத்துக்கலாம் சரிங்களா? Don படம் எவ்வளோ ஸ்பெஷலா இருந்தது?
அது ஆக்சுவலி என்னுடைய ஃபர்ஸ்ட்டோ இல்லை செகண்டோ மூவி. ஸோ எனக்கு அது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து என்னை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஓகே இதே மாதிரி நம்ம இன்னும் நிறைய ஒர்க் பண்ணி கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ஒரு ஃபுல் மூவிலையும் வரணும் அப்படின்ற ஒரு ஃபயர் ஃபயர் வந்துச்சு.
ம் வரணும், ஃபயர், அந்த ஃபயர் உள்ள இருக்கு நம்பிக்கையில. Okay, coming to next movie, நம்ம ஆர்ஜே பாலாஜி கூட நீங்க வந்துட்டு திரைப்படம் பண்ணியிருக்கீங்களே, அது எப்படி இந்த ஒரு இது?
ஆக்சுவலி ஆர்ஜே பாலாஜி சாரோட பண்ண சிங்கப்பூர் சல் மூவியில் வந்து அந்த செட்டே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஆ ஜாலியா இருக்கு. ஆ
அது ஒரு மாதிரி ஷூட் பண்ணுற மாதிரியே இருக்காது.
ம்
லைக் நம்ம ஜஸ்ட் அவங்க சொல்கிறத நான் பாட்டு பண்ணுவேன்.
ம்
அது ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்கும்.
ஃபன்னாக இருக்கும்.
Can't explain it.
Okay, எப்போ இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க ஆக்டிங்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எ- எதனால வந்துட்டு you choose acting என்ற அந்த ஒரு விஷயம்?
ஃபர்ஸ்ட் நான் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆக்டிங்னா பிடிக்கும்.
ஓகே.
அண்டு அதுக்கு முன்னாடி வந்து மாடலிங்குள்ளே லைக் என்ட்ரு ஆகலாம் அப்படின்னு போயிட்டு இருந்தப்போ I somehow got a chance in acting in something.
ம் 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 movies. Ah
And அதுலேருந்து அப்படியே வந்து நிறைய மூவிஸில் செலக்ட் ஆகி அதில் பெர்ஃபார்ம் பண்ணி அப்படியே வந்தாச்சு.
அப்படியே க்ரோ ஆகி க்ரோ ஆகி அப்படியே பர்ஃபார்ம் பண்ணி அப்படியே ஜாலியாக வந்தாச்சு. ஓகே அக்ஷய், இப்போ வந்துட்டு ஆட் ஷூட்ஸ்லாம் வேறு நீங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம்
ஆட் ஷூட்ஸ் எப்படி வந்து ஆட் ஷூட்ஸ் ஒரு பக்கம் இருக்கும், ad shoots is something very டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னர் இல்லையா? மூவி பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேற லெவல் ஒரு செட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இது ரெண்டும் எப்படி உங்களுக்கு இருக்கு?
எனக்கு வந்து உண்மையாக சொல்லணுன்னா அது நான் போகிறதுனால என்னவான்னு தெரில, எனக்கு வர எல்லா செட்டுமே ஜாலியாக தான் இருக்குது.
ஆ அதெல்லாம் உண்மைதான். ஆ ஏன்னா நீங்க வந்துட்டு small boy, cute boy, charming boy, growing பாய்ன்றல, so அதனால உங்களை வந்துட்டு அந்த மாதிரி ஜாலியா இருக்கா?
அண்ட்
எஸ்.
அது ஒரு செட்டே ஒரு மாதிரி கூலாக இருக்கும்.
ம்
நமக்கு என்ன சொல்கிறது, தெரியாதவங்க கூட ஆக்ட் பண்ணுற ஃபீலே இருக்காது நமக்கு.
ம்
நம்ம எல்லாருமே நம்ம இவங்க தான், நமக்கு தெரிஞ்சவங்க தான்ற மாதிரி இருக்கும். And movie is something which is different from ad, அது நமக்கே தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா மூவியில் வந்து it's like ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ஆக்டிங் தான் நம்மளால் ஷோ பண்ண முடியும், certain amount of expression.
ம்
But இங்கே ஆடில் வந்து அதை ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி காமிப்பாங்க.
அவ்வளோதான், அதுதான் ஒரு டிஃப்ரென்ஸ். அப்படியே short and ஸ்வீட்டாக நம்ம பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு, அப்படியே பிக் க்ரோன் பாய் பேசுகிற அந்த மெச்சூர்ட் லெவல் இருக்கு பார்த்தியா?
Yes,
ஏய் வேற லெவல், நானே அந்த மாதிரி பேசுவேன் தெரியாது. அந்த level, the way that he speaks is I'm hats off to யூன்ற level friend.
thank you, thank you.
So coming to அடுத்த ஃபிலிம் வந்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஃபிலிம் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஓகே, பிக் ஸ்க்ரீனில் இவங்க கூட நான் வந்து நடிக்கணும்னா அது யார் கூட?
Vijay sir,
Vijay sir. எதனால Vijay sir?
die hard fan of Vijay sir.
Die hard fan. குழந்தைங்களை ஏதோ ஒரு விஷயமா வந்துட்டு ஈர்த்திருக்காரு மனுஷன், அதே சொல்லலாம். ஆனா வந்து நீங்க விஜய் சார் சொல்றீங்க, ஆனா விஜய் சார் வந்துட்டு படம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காருல்ல, ஹார்ட் பிரேக்கா இருக்கு.
நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான்.
ஆனா திடீர்னு நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது, மேபி ஹோப் டக்குன்னு வரலாம் இல்ல? சரி ஓகே, வரும், something would happen.
Something would happen.
ஆ அந்த ஹோப் வந்து அவர் கையில கண்டிப்பா இருக்கு, நான் வருவேன். ஓகே, விஜய் சார் கூட நடிச்சீங்கன்னா எந்த மாதிரி ஜேர்னர் நடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
விஜய் சாரோட நடிக்கணும்னா ஒரு காமெடி ஜேர்னல் நடிக்கணும்னு ஆசை.
காமெடி ஜேர்னர். என்ன ரோல் அவருக்கு? ரோல்
அவரோட சன்னா வேணா பண்ணுவேன், ஒரு comedy duo.
சன்னா பார்த்தீங்களா? சஞ்சய் பிளேஸ Comedy duo with Sanna. So வந்துட்டு இப்போ நீங்கள் ஆர்ஜே பாலாஜி சார் கூட நடிச்சிருக்கீங்க, சிவா சார் கூட நடிச்சிருக்கீங்க இல்லையா? வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை,
ஓகே, ஆர்ஜே பாலாஜி சார் கூட இருந்தீங்க இல்லையா?
எஸ்,
அவங்க கூட கனெக்ஷன்லாம் எப்படி இருந்து? நீங்கள் அவங்க கூட பேசுனீங்களா? எப்படிலாம் வந்துட்டு ஜாலியாக இருந்தது அவங்க கூட?
ஆர்ஜே பாலாஜி சார் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தாங்க அப்படியே இருக்கிறார்.
ஆ
அவர் அந்த கமெண்ட்ரி பண்ணுற மாதிரி தான் இங்கேயும் இருக்கார்.
ஆ
ரொம்ப கேஷுவலாக he would crack jokes as well.
ம் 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 ம்
ஜோக்லாம் நல்லா பண்ணுவார்.
ஓகே, வேற லெவல் Funny person.
ஒரு funny person.
Okay, வேற என்னென்ன ஆர்டிஸ்ட்குள்ள நீங்க ஆக்சுவலி நடிச்சிருக்கீங்க?
நான் ஆக்சுவலி கார்த்திக் சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன், தனுஷ் சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன், அண்ட் மாதவன் சார் மூவியில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஓகே. ம் ஓ ம் நெக்ஸ்ட் ஒரு ஃபிலிம். ஓகே, ஒரு அப்படியே சின்ன பசங்களை வச்சே வந்துட்டு ஒரு ஃபிலிம்லாம் வந்து, ஏன்னா வந்து நைன்டிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய திரைப்படம்லாம் வந்துட்டு ஒன்லி கிட்ஸை பேஸ் பண்ணியான ஒரு நிறைய மூவிஸ்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான மூவிஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு டைரக்டர், இந்த டைரக்டரோட நான் பண்ணணும் ஆசைனா எந்த டைரக்டரோட?
டஃப் கொஸ்டின். எனக்கு எல்லா டேரக்டருமே பிடிக்கும்.
Tough question. You can normally சும்மா சூஸ். ஆ
எனக்கு ஏஆர்எம் சாரும் லோகேஷும் சாரும் பிடிக்கும்.
ம் அந்த ஜ ஓகே, அவங்க என்ன மாதிரி ஜேர்னல் சூஸ் பண்ணா உனக்கு பிடிக்கும்?
மேபி அவங்க ரெண்டு பேர் கூட வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஜேர்னல் சூஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும்.
ஸ்போர்ட்ஸ்.
ஏன்னா இப்போ வர மூவிஸ் எல்லாத்துலேயுமே ஸ்போர்ட்ஸ் அவ்வளோவா இல்லை.
ஆ ம் ம் ம்
நைன்டீன் எயிட்டி த்ரீ அந்த மாதிரி கிரிக்கெட் மூவிஸ்லாம் எடுத்தாங்கன்னா இப்போ ஹிட் ஆகும்.
ஹிட் ஆகும். ஓகே, என்ன
அதனால ஒரு கிட்ஸ் வச்சு ஒரு கிரிக்கெட் மூவி எடுத்தால் நல்லாயிருக்கும்.
கிரிக்கெட் மூவி. ஓகே, எப்படி அந்த ஸ்ட்ரகிள்ஸ், எப்படி ஜாலியாக விளாடுறாங்க அந்த மாதிரி. ஓகே, நீங்கள் நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு?
இல்லை எப்படி கம்மியா?
Below eight.
Below eight, ten out of எயிட்டா இல்லை நம்ம எப்படி வச்சுக்கலாம்?
இல்லை இல்லை, Below eight.
ஆ Below eight, okay. ஏதோ கணக்கு வச்சிருக்காரு அவருக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் எப்படி கனெக்ஷன்? ஆக்சுவலி வந்துட்டு நார்மல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ஓகேலா, உன்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. உன்ன அவங்களாம் வந்துட்டு ஸ்க்ரீன்லாம் பார்த்துருப்பாங்க இல்லையா? அது ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்களே, ஏ ஏ ப்ரோ நீ இவ்வளோ பெரிய ஆளு, அந்த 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 ஜாலி வைப்ஸ்லாம் இருக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸோட? அதை பத்தி சார்.
நிறைய இருக்குது.
ஆ ஆ
ஸ்கூல்னாலே அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இருக் இருக்காதுன்னெலாம் எதிர்பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா. ஆ
டோட்டலி அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர் எங்களுக்கு.
ம் ம்
நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது எங்களுக்கு லைக் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது ஒரு தனி ஃபீல்.
ஆ
அது நமக்கு எதுவுமே ஃபீல் ஆகாது. பட் எஸ், அவங்களும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி, ஏ சாய் இன் பிக் ஸ்க்ரீன்லாம் சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ
அவங்க என்ன பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம்
என் டீச்சர்ஸ், என் பிரின்சிபல் எல்லாருமே என்னை பார்த்துருக்காங்க. அது ஒரு மாதிரி ஃபன்னி அட்மாஸ்பியர். அவங்க என்கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி, ஏய் இந்த மூவியில் உன்னை பார்த்தேன், இந்த ஆடில் உன்னை பார்த்தேன் போது எனக்கு அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌடாக ஃபீல் ஆகும்.
ம் ம் அதான்டா ப்ரௌடாக ஜாலியாக இருக்கும் இல்லையா? அந்த ஒரு அப்படியே வைப் வைப்.
அப்படியே ஒரு வைப், அது அப்படியே ஒரு
இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு அப்படியே நீங்கள் செக்மெண்ட் பார்த்தீங்க, விஜய் சார் ஒரு பக்கம் நீங்கள் சொல்லிட்டீங்க சரிங்களா? அடுத்த ஒரு கேரக்டர் சரிங்களா, அஜித் சார். இப்போ நம்மள ஒரு அஜித் சார் நம்ம வச்சுப்போம் சரியா? அஜித் சார் கூட ஒரு கேரக்டர் பண்ணா என்ன கேரக்டர் பண்ணுவீங்க?
அஜித் சாரோட ஃப்ரெண்டாக வேணாம்.
அஜித் சாரோட ஃப்ரெண்ட். எதனால அஜித் சாரோட ஃப்ரெண்ட்? எது ஒரு டிஃப்ரெண்டான காம்போ இருக்கு.
இல்லை, இது வரைக்கும் வந்து மூவிஸில் வந்து ஹீரோஸ்க்கு ஃப்ரெண்டாக வந்து அவங்க ஏஜில் இருக்கிற ஆளுங்க தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
ஒரு குட்டி பையன் ஒரு ஹீரோவோட ஃப்ரெண்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது நல்லா ஏதோ டிஃப்ரெண்டான ஸ்டோரி இருக்கே. டிரெக்டர் நெக்ஸ்ட் எதனா ட்ரை பண்ண போறீங்களா? பெருசாயிட்டோம்னா க்ரோன் பாய் டிரெக்ஷன் பிடிக்கும்.
இல்லை, எனக்கு டைரக்ஷனும் பிடிக்கும். எங்கள் ஸ்கூலில் வந்து ட்ராமாஸ்க்கெல்லாம் நான் தான் பிளான் பண்ணுவேன்.
Oh my god, you have something very different talented bro. ஏதோ இருக்கு. ஓகே, நான் ஒரு பக்கம் சினிமா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்துட்டு யுவர் அக்ஷய் இல்லை, வேற என்ன உங்களுக்கு பண்ணா ரொம்ப பிடிக்கும்? லைக் ஸ்போர்ட்ஸோ சரி, இல்லை ஆக்டிவிட்டியோ சரி, அந்த மாதிரி எதனா ஒரு விஷயங்கள்.
எனக்கு வந்து சிலம்பம் பண்ண பிடிக்கும்.
ஓ ஆ
அண்ட் கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், ஃபுட்பால் அண்ட் ட்ராயிங் நல்லா வரைவேன்.
ம் ம்
அண்ட் ஒரு சைடு ஆக்டிங்கும் அப்படியே ஒரு மாதிரி தேட்டர் கிளாஸஸ் இந்த மாதிரி இருக்குது, அதுவும் பண்ணுவேன்.
ம் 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 ம்
அண்ட் ஸ்டடீஸுமே நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
Studies okay, very good.
முக்கியமான விஷயம், மொபைல் விளையாடுவேன்.
<laughs>
டூ கே கிட்ஸ் யாராவது வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா மறந்துடாதீங்க.
Okay, P U B G player.
இல்லை இல்லை, no violation games.
Ah normal violation. அப்போ எந்த மாதிரி games? Sporty games,
Ah sporty games and open world games இதெல்லாம் விளையாடுவேன்.
open worlds. Okay, very freedomatic பாயாக இருக்காரு. ஓகே ஓகே, இதெல்லாம் நீங்கள் நார்மலாக டிஸ்கஸ் பண்ணீங்க இல்லையா? வந்து நீங்கள் ஃபுட்பால், ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் சொன்னீங்க. சம்திங் அதர் தென் ஆக்டிங்னு எதுனா ஒரு விஷயம் you want சூஸ்னா what that could be?
Without sports other than acting அப்படின்னா வந்து நான் என்சிசியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். I want be I P S, I P S or A I D S, artificial intelligence and data science.
Oh oh my god, சத்தியமா அவர் வந்துட்டு சொல்லும் போது எனக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியுமானே தெரியல.
He told the full form actually. Oh, this is something very interesting. இது இந்த இந்த face of Akshay is something very good. எதனால அந்த ஒரு விஷயம்?
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்து எனக்கு ஐபிஎஸ் ஆகணும்னு ஒரு விஷ் இருந்துச்சு.
ம்
பட் you know சின்ன வயசில் இருக்கிற ஆம்பிஷன் வந்து எப்போவுமே அது வந்து அப்படியே இருக்காது, ஸ்டே ஆகாது.
ஆ ம் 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 ஆ ஆ
இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் திருப்பி ஒரு இடத்துல வந்து நிற்கும். அந்த மாதிரி எனக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்துச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நைன்த்தில் தான் நான் வந்து எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணணும்னு நினச்சி வச்சுருந்தேன்.
ம் ம்
இங்கே நைன்த்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு எது கஷ்டம் எது ஈஸின்னு. But artificial intelligence is something which is related to the future.
கண்டிப்பா.
ஃப்யூச்சரில் அதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதனால் அது சூஸ் பண்ணேன்.
அதனால சூஸ் பண்ண. Okay, this something very interested and cool மெத்தடாலஜின்ற ஒரு விஷயம். ஆ ஆ, இதெல்லாம் ஆ, இருந்தாலுமே ஆ, உனக்கு சப்போர்ட் பண்ற கேரக்டர் உன்னோட ஜேர்னில அப்படின்னா அது யார் இருக்கும்?
அம்மா, ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி, அம்மா, அப்பா, அக்கா, my grandmother, grandfather, my cousins எல்லாருமே இருக்காங்க.
அம்மா, ஃபேமிலி. ம்
Friends as well and teachers, principal எல்லாருக்குமே.
ம்
ஏன்னா அவங்க ஹாலிடேஸ் தரலைன்னா என்னால் இங்கே வர முடியாது.
யா, புரியுது.
ஸோ அவங்க பண்ணுற ஹெல்ப்பும் ப்ளஸ் என் பேரண்ட்ஸ் கொடுக்குற சப்போர்ட்டும் ப்ளஸ் என்னோட டேலண்ட், இது மூணுமே தான் என்னை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் போக வச்சிருக்கு.
Wow, this is something. Parents helping guides, அதுக்கப்புறம் வந்து அவனோட கெரியர் அந்த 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 அப்படியே பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? Something very I have to learn from I guess. Very அப்படியே சில்லா அப்படியே சொல்றாரு. ஆ பிக் பாய் ஆயிட்டோன்னே, சரியா, பெருசாயிட்டோன்னே ஃபுல் மூவி ஒன்று வச்சு தான் ஒரு பெரிய படம் அப்படியே பண்ண போறாங்கன்னா, ஆஹ் இப்போ இப்போ வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா வந்து லவ் மூவிலாம் ஒரு சைடு அப்படியே போயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லா ஆக்ஷன்ஸாலாம் தான் இருக்கு, சரிங்களா? பெருசாயிட்டோன்னே உன் கூட அப்பா கேரக்டர் பண்ணணும்னா யார்?
அந்த டைமில் யார் இருப்பான்னு தெரியல. பட் நான் இந்த டைமில் இருக்கிற ஆக்டர்ஸ் வச்சு நான் சொல்கிறேன்.
ஆ
எனக்கு பிரகாஷ்ராஜ் சார் பிடிக்கும், சமுத்திரகனி சார் பிடிக்கும்.
வாவ். ம்
இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா மீதி மெனி மோர் ஆக்டர்ஸாக இருக்காங்க.
ம்
எனக்கு யாரோட பேரும் சரியாக ஞாபகம் இல்லை, அதனால சொல்ல முடியல. பட் எனக்கு அப்பா கேரக்டரில் இது வரைக்கும் வந்திருக்க மூவிஸில் இருக்கிற எல்லாருமே என்னோட ஃபேவரட் தான்.
ஓகே. ம் ம்
அவங்கள யார் பண்ணாலுமே எனக்கு ஓகே தான்.
ஓகே. ஒரு பக்கம் வந்துட்டு டாடிஸ் பார்த்தாச்சு, பெருசாயிட்டோன்னே உன் கூட ஒரு ஹீரோயின் பண்ணோம்னா அது எந்த ஹீரோயின்? இப்போ இருக்கவங்களே நீங்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
இதுவா?
இதுவா?
இது ஒரு சச்ச டிப்பிக்கலான கொஸ்டின்ஸ்.
அது சொல்லிதான் ஆகணும்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஆக்சுவலி வந்து ஒரு ஆக்ஷன் அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு கதை தான் பார்ப்பேன்.
ம் ம் ஆ ஆ
Heroine is any anyone is fine.
சும்மா உனக்கு பிடிச்ச ரொம்ப heroine, I give you options எதுனா சும்மா.
Options கொடுங்க.
அவங்க பிடிக்கலன்னா நீ மாத்தி கூட சொல்லலாம், பிரச்சனை. ஐ சும்மா ஒன்லி கிவ் ஆப்ஷன், சரியா?
ஆ
நயன்தாரா மேம், சாம், அப்படி இல்லைன்னா த்ரிஷா மேம், இவங்க மூணு பேர்ல.
Nayanthara.
Why Nayanthara ma'am, something special?
இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே அவங்க ஃபேன்.
சின்ன வயசுலேருந்து லேடி சூப்பர் ஸ்டாரே இருந்திருக்கா. ஓகே, அவங்க கூட அவங்க உனக்கு ஹீரோயினாக இருந்தா ஓகே? ஓகே, ஆ அதே கூட சொல்றேன், I'm ready bro for every திங்ன்ற லெவலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆ இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே ஜாலியாக இருக்கு இல்லையா? என்னென்ன அவார்ட்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு நிறைய வாங்கியிருக்கீங்க? நானும் அப்படியே பார்த்துருக்கேன். The best award இது வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா என்னவா இருக்கும்?
Best performer of the year
Best performer எந்த மூவிக்கு வாங்குனீங்க?
Singapore சலூனுக்கு.
Singapore saloon. Okay, Singapore saloon வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான சேஞ்ச் ஓவர்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு யாரோட கேரக்டராக நீங்கள் வந்துட்டு சைல்டு ஆர்டிஸ்டாக பண்ணீங்க?
நான் கிஷன் தாஸ் சாரோட சின்ன வயசுல பண்ணேன்.
கிஷன் தாஸ். ஓகே, அவரு ஆக்சுவலி நீங்கள் மீட் பண்ணலாம் பேசினா அவரு உன்னை எப்படிலாம் ப்ரைஸ் பண்ணாரு அந்த விஷயம்?
கிஷன் தாஸ் சார் ரொம்ப ஜாலியான டைப்.
ஆக்சுவலாக நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். ஆ
அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக பேசுவார்.
ம்
And he's like my friend அந்த மாதிரி தான் சொல்லணும்.
ஆ ஆ
ஏன்னா அவர் கூட கான்வர்சேஷன் பண்ணும்போது we are like free to talk. நம்ம வந்து அவர்கிட்ட லைக் எதுவுமே வந்து இந்த மாதிரி மறைக்க வேணாம்.
ம்
Like we can just freely talk with him.
ம்
அது ஒரு மாதிரி ஒன்று கைண்ட் ஆஃப் ஃபீல், அது ஒரு ஃப்ரெண்ட் ஃபீல் வரும் எனக்கு. அவர் வந்து ரொம்பவே ஜாலி டைப், ரொம்பவே கூலான டைப்.
ம்
எப்போவுமே வந்து ஹாய் எப்படிடா இருக்க அப்படின்லாம் பேசுவார்.
ம் ஹாய் ஆ ஆ அவ்வளோ பேசுவார்.
எனக்கு அது பிடிக்கும்.
ஓகே, இது வரைக்கும் நீங்கள் நிறைய சினிமாக்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ உனக்கு வந்துட்டு மோஸ்ட் இந்த ஆக்டர் பண்ணக்கூடிய இந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் எதனா டைலாக் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ, எந்த டைலாக்?
அது தமிழ் ஃபிலிம்ஸில் வேறு,
ம்
இங்கிலீஷ் ஃபிலிம்ஸில் வேறு.
ஆ சரி, அப்படியே நம்மளுக்காக அப்படியே நடிச்சு காமிக்க முடியுமா? அதை அப்படியே
ஏங்க
will go with Don.
Donna தெரியும் அங்கதான் வருவீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த இதா கவு அம்சா டைலாக்.
ஆ பண்றீங்களா அது? ஆ சரி, ஓகே. ஆ ஆம்ஃபா
இதா கவு அம்சா தெரியாம பண்ணிட்டான்.
ஆ ஆம்
என்ன தெரியாம பண்ணிட்டான்? நான் வல்ல மல்ல கப்பட்டை நிக்க வச்சா இப்படி விளாண்டுக்க என்ன ஆஃபா?
அம்ஃபா
நீ திங்கா சோறு என்ற வேர்வேடா,
நான் திங்கது திஃபம்பா.
அதுவும் என் காசு தான்ஃபா.
ஓகே, இந்த படத்துல அப்படியே நம்ம வந்துட்டு சிங்கப்பூர் சலூன் அதான்.
சிங்கப்பூர் சலூன், சிங்கப்பூர் சலூனில் வந்து நல்ல ஃபன்னியான டைலாக் இருக்கும். அது என் ஃப்ரெண்ட் வந்து சைக்கிளில் வந்துட்டு இருக்கப்போ அவனோட அந்த க்ரஷ் வந்து கிளம்பி போயிட்டான உடனே அவன் சோகத்தில் இருப்பான்.
ம் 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 ம்.
இப்போ நான் சொல்லுவேன் இந்த மாதிரி, அச்சச்சே சோன் பப்படி போச்சே அப்படின்னு. அப்போ அவன் ஒரு திரும்பி ஒரு லுக் விடுவான் பாருங்க, அது எனக்கு தான் தெரியும்.